நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த லைஃப் பாய் அப்படின்ற ஒரு சோப்பு ஒன்று இருக்கும். அதெல்லாம் பெரும்பாலும் குடிப்பாங்க. அந்த அது விளம்பரம் பெரிய விளம்பரமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா லக்ஸு சினிமா நட்சத்திரங்களுடைய அழகு சோப்பு அப்படின்வாங்க. இதில் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விஷயம் என்னென்னா, பக்கத்தில் பசங்க வந்து உட்காந்தா, டே மைசூர் சாண்டல் போட்டு குளிச்சுட்டு வந்திருக்கியாடான்ட்டு அந்த வாசனையை வச்சு கேட்பாங்க வந்து. அப்படி வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த ட்ரேட்மார்க், அதனுடைய அந்த தனித்தன்மை மாறாத ஒரு சோப் வந்து மைசூர் சாண்டல். அது காரணம் வந்து அந்த கர்நாடக அரசே நேரடியாக வந்து அதை வந்து விற்பனை பண்ணுறாங்க, அதை தயாரிக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட்டு தான் வந்து அதை அந்த சோப்பை வந்து உற்பத்தி பண்ணி உலகம் முழுக்க அதுக்கு ஒரு தனி மா தனி மவுஸ் உண்டு. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மைசூர் சாண்டல் சோப்போடைய விளம்பர தூதராக இல்லை விளம்பர மாடலாக தமன்னாவை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. குறிப்பாக அந்த தொழில்துறை அமைச்சர் பாட்டீல் அப்படின்னு நினைக்கிறேன் வந்து. அது எண்ணெயை பற்றி ஓகே, கிட்டத்தட்ட ஆறரை கோடி ரூபாய் வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு அப்படின்னு முடிவு பண்ணி தமன்னா ஓகேன்னு பண்ணாங்க. அங்குள்ள கன்னட அமைப்பு, கன்னடம் பேசுபவர்கள், கன்னட அபிமானிகள் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக உள்ளே இறங்கி ஆச்சா போச்சா, எப்படி நீங்கள் வந்து நம்ம ஊரில் தயாரிக்கிற இந்த சோப்பை, நம்ம பாரம்பரியமிக்க அந்த சோப்பை வந்து நம்ம ஊர் நடிகைகளை வச்சு நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தாமல் தமன்னாவுக்கு போய் வந்து ஆறரை கோடி ரூபா கொடுத்துருக்கிறீங்க, இதில் என்ன நியாயம் அப்படி இப்படின்னு பேசுறதை பார்த்தோன்னே கொஞ்சம் பயங்கர சிரிப்பாகவும் இருந்தது. அது சமயம் வந்து இன்னும் வருத்தமாகவே இருக்குது வந்து. சரி, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம காவிரி பிரச்சனையிலேருந்து கரண்ட்டு கொடுக்கறதுலேருந்து பொதுவாக இது இது நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது வந்து. இந்த காவிரி பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் வந்து அந்த ஒசூர் பெங்களூர் எல்லையில் ஒரு பெரும் பதட்டம் நடக்கும். அதில் ஒருத்தர் ஃபேவரட் ஒருத்தர் இருக்கார், வாட்டாள் நாகராஜன். அவர் வழக்கம் போல் வந்து ஒரு அமக்கலம் பண்ணுவார். அது கூட நிறைய ரஜினி கூட பேசியிருக்கார் வந்து, அங்கே இருக்கிற அத்தனை அத்தனை லட்சம் தமிழர்களுக்காக நான் வந்து ஒரு குரல் கொடுக்குறேன், நான் வந்து யாருக்கும் ஃபேவராக பேசலைன்ற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து எப்பவுமே ஒரு பதட்டமான ஒரு இடமா அதை எப்பவுமே பார்த்துட்டு இருப்பாங்க தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்குமான. இப்போ நிறைய மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து பெங்களூரில் பெங்களூர் வந்து இந்தியாவிலிருந்து பல மொழி பேசுபவர்கள் வந்து வரங்கிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நகரமாக மாறிடுச்சு. இன்னும் கேட்டால் நெருக்கடி மிகுந்த நகரமாகிடுச்சு. இப்போ வந்து மழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லாம் இனி இருக்க முடியுமான்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து புறநகர் பகுதியெல்லாம் ரெடி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னா பல மாநிலங்களிலிருந்து பல மொழிகளிலிருந்து பேச வருபவர்கள் உங்கள் அந்த ஊருக்கு தாங்க பெருமை, உங்கள் மாநிலத்துக்கெல்லாம் பெருமை. என்னென்ன இதெல்லாம் விட்டுட்டு எங்கள் சொத்து, எங்கள் மொழி, எங்கள் மாநிலம் அப்படின்னு எல்லாத்துக்கும் வந்து இருக்கலாம். இங்கே கூட தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் பற்றார்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, ரைட்டு, நமக்கே உண்டு. ஆனால் அது எந்தெந்த விஷயத்துக்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? நம்ம வந்து ஒரு நாட்டிற்குள், இந்தியான்ற ஒரு நாட்டிற்குள் இருக்கிற ஒரு மாநிலம் வந்து அதெல்லாம் மீறி நம்ம மொழியை விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட் வந்து உங்கள் ஊரில் மட்டும் விற்கலை, உங்கள் மாநிலத்தில் மட்டும் விற்கல, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க மைசூர் சோ அந்த மைசூர் சாண்டல் சோப்புக்கு அவ்வளோ பெரிய வந்து வரவேற்பு மகிமையெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த சாண்டல் எண்ணெய் ஒரிஜினல் எண்ணெய், கலப்படம் இல்லாமல் அந்த ஒரிஜினல் எண்ணெயில் தயாரிக்கப்படுகிறது. குறிப்பாக அரசாங்கத்தினுடைய நேரடி பார்வையில் அது தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயம். இதில் தமன்னா நடித்தான்னா வந்து இலியானா நடித்தான்னா ஏன் இப்படி இவங்க மாறவே மாட்டாங்களா அப்படின்னு ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு கூட இருக்கும், நீங்கள் கன்னடத்தில் ஒரு க கர்நா கர்நாடக சினிமாவில் ஒரு பயங்கரமான ஒரு கட்டுப்பாடு இருந்தது. அதுவும் குறிப்பாக தமிழ் படங்களுக்கு அந்த கட்டுப்பாடுன்னு சொல்லலாம். பிறமொழி படங்கள் வந்து டப் பண்ணி அங்கே வெளியிடக்கூடாது. அதுவும் தமிழ் படங்கள் அந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாது. காரணம் என்னன்னா, எங்கள் இண்டஸ்ட்ரியே ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி, நாங்கள் வந்து ஏதோ குடிசை தொழில் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் படங்களை தாண்டி தமிழ் படங்கள் டப் பண்ணி அதை போட்டால் ஓஹோன்னு பிச்சுக்கின்னு ஓடுது. அப்போ நாங்களாம் என்ன பண்ணுறது, எங்களுக்கெல்லாம் எப்படி பொழப்பு ஓடுறது அப்படின்ற அளவுக்கு இந்த கர்நாடகா ஓசூர் பார்டர் இருக்கு இல்லையா? பார்டர்னா எப்படின்னா, நீங்கள் அடுத்த ஒரு ஒரு தெருவில் காலை வச்சிங்கன்னா அது கர்நாடகாவாக இருக்கும், இன்னொரு தெருவில் காலை வச்சிங்கன்னா அது வந்து தமிழ்நாடாக இருக்கும். அங்கே ஒரு தேட்டர் இருந்து அங்கே தமிழ் படம் போட்டால் கூட வந்து அடிக்கிற அளவுக்கு வந்து அப்போ வெறி கொண்டு இருந்தாங்க. அப்போ சில பேர்லாம் கூட சொன்னாங்க வந்து, எங்கள் இந்தியாவிலே ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி, நீங்கள் மலையாள இண்டஸ்ட்ரி விட ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி. மலையாள இண்டஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா படங்கள் நல்லா இருந்து கதை சூப்பராக இருந்தால் அது வேர்ல்டு லெவலில் கூட போய் ஹிட் ஆகிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த படங்களுடைய ரைட்ஸ் இருக்கு இல்லையா, ரீமேக் ரைட்ஸு, அப்புறம் டப்பிங் ரைட்ஸ்லாம் அந்த கதைக்காக அது இந்தியா முழுக்க வந்து நல்ல ஒரு விற்பனைக்கிறது. கன்னட சினிமா அப்படி கிடையாது, அதனால் விடுங்க பரவாயில்ல அப்படின்ட்டு ரொம்ப காலமாக இருந்தது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வாகி அப்புறம் தமிழ் டப்பிங் படங்கள்லாம் அங்கே மெல்ல மெல்ல அப்படி ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது குறிப்பாக ரஜினி, விஜய், அஜித் மாதிரியான படங்கள், குறிப்பாக ரஜினி படங்கள்லாம் வந்து கூடுமானுக்கு கொஞ்சம் சென்டர் வரைக்கும் தான் நீங்கள் போடணும், அதிகமாகலாம் போடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு மிரட்டி வச்சுருந்தாங்க. அப்படியே அந்த இண்டஸ்ட்ரி தலைகீழாக மாறிச்சு. கேஜிஎஃப்னு ஒரு படம் வந்து அது பேன் இண்டியா படமாக மாறி கேஜிஎஃப் டூ, காந்தாரா இந்த மாதிரி படங்கள்லாம் வந்த பிறகு வாங்க வாங்க எங்கள் இண்டஸ்ட்ரிக்கு வாங்க, எங்கள் இண்டஸ்ட்ரி படங்களை கொண்டாடுங்க. குறிப்பாக கேஜிஎஃப், கேஜிஎஃப் டூ, காந்தாரா படங்கள்லாம் ஓடினதுக்கு மிகப்பெரிய காரணம் தமிழ் ரசிகர்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இப்போ அப்படியே டோட்டலாக மாறிட்டாங்க வந்து. ஏன் சொல்ல வரேன்னா, அந்த கர்நாடகா தொழில்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, ஐயா நாங்கள் வந்து தமன்னான் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, யாராவது மைசூர் சாண்டல் சோப்பு விளம்பரத்தில் நடிப்பதற்கு தமன்னான் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ராஷ்மிகா மந்தனா, நம்ம ஊர் நடிகை ராஷ்மிகா மந்தனா கிட்ட கேட்டோம், என்கிட்ட டேட் இல்லைன்ட்டாங்க. அப்புறமா ஸ்ரீலீலா கிட்ட கேட்டோம், எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டாங்க வந்து. சரி, நம்ம ஊர்லேருந்து போய் ஓஹோன்னு இருக்கிற தீபிகா படுகோனே அவங்க கிட்ட கேட்ட பிறகு நாங்களே சொந்தமாக ஒரு ப்ராடக்ட் இது மாதிரி வந்து ஒரு காஸ்மெட்டிக் ப்ராடக்ட், குறிப்பாக குறிப்பாக சோப்பு இதெல்லாம் நாங்களே தயாரிக்கிறோம், நான் வந்து அதில் வந்து விளம்பர தூதராக இருக்கிறேன், விளம்பர மாடலாக இருக்கிறேன், நான் பண்ண முடியாது அப்படின்னும் பொழுது இன்றைக்கு யார் லைம்லைட்டில் இருக்காங்க, யார் பிரபலமாக இருக்கிறார்கள் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அப்படின்ற பொழுது தமன்னான்னு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம். இதில் என்ன தப்புங்க, ஆல்ரெடி நாங்கள் பேசிட்டு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து நம்ம கன்னட நடிகைகளை நாங்கள் எங்கேயுமே விட்டு கொடுக்கல, இங்கே கன்னடம் பேசுபவர்கள் அந்த நடிகைகளுக்கு வந்து இங்கே ஒத்து வரல அப்படின் போது தான் தமன்னா கிட்ட நாங்கள் போய் ஓகே சொன்னோம்னு இங்கே ஒரு கேள்வி, தமன்னா அப்படி என்ன சோட போகிற நடிகையா, தமன்னாவுக்கு என்ன அப்படி ஒரு வேல்யூ இல்லையா? உண்மையாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஆறு கோடி இருபது லட்ச ரூபா தான் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கேடின்னு ஒரு படம், நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஃபோர் ஃப்ரேம்ஸ்ன்ற ஒரு தேட்டர், அப்போ குட் லக்குன்னு அது பேர் வந்து. அந்த தேட்டரில் இவர் ஏஎம் ரத்னம் பையன் ரவிகிருஷ்ணா தான் ஹீரோ. தமன்னா, இலியானா ரெண்டு பேருமே ஒரே சமயத்தில் அந்த படத்தில் அறிமுகமானாங்க. அப்போ போய் அந்த ஷோ வந்து பத்திரிகையாளர் காட்சி பத்திரிகையாளர் காட்சி முடிஞ்சு வெளியே வர வரைக்கும் பார்த்திங்கன்னா தமன்னாவும் இலியானாவும் அப்படி வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு சொல்கிறோன்னா, அப்போ பார்க்கும்போது சரி இந்த நடிகர் ரெண்டு பேரும் வந்து ஒரு மூணு படமோ நாலு படமோ மிஞ்சி போனால் ஒரு பத்து படத்துக்கு அப்புறம் காணாமல் போக போகிறாங்கன்ற ரேஞ்சில் எல்லாரும் வந்து கை கொடுத்து நல்லா பண்ணிருக்கீங்க நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ரவிகிருஷ்ணாவை தான் எல்லாரும் பாராட்டி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி சினிமா காலமும் சூழ்நிலையும் அதை தாண்டி தங்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இலியானா ஒரு கட்டத்தில் வந்து தெலுங்குல ஓஹோன்னு இருந்தாங்க. இப்போ இலியானாவே காணாமல் போயிட்ட பிறகு நீங்கள் எங்கே திரும்பினாலும் தமன்னா தமன்னா தமன்னான்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தமன்னாவுக்கே ஒரு மார்க்கெட் இல்லாமல் போச்சு. இங்கே பையா படம் வந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தமிழ்நாட்டில் Tamil Cinema வில் தமன்னாவுக்கான ஃபேன்ஸ் வந்து அப்படி வந்து ஓஹோன்னு வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி போன படங்கள்லாம் கூட அப்படி இல்லை. பையாவுக்கு அப்புறம் வந்த தமன்னாவுடைய அந்த மார்க்கெட், அப்புறம் தமன்னாவுக்கான ரசிகர்லாம் இருந்தப்போ அப்புறம் இடையிலும் அப்படியே ஒன்றும் இல்லை. நான் நீங்கள் நடிகைகளுக்கான காலம் வந்து ரொம்ப குறுகிய காலம் தான் வந்து. அதில் ஒரு சில பேர் மட்டும்தான், சிம்ரன், குஷ்பு, நக்மா இவங்க மாதிரியான நடிகர்கள் தொண்ணூறுகளில் இவங்க கொஞ்சம் மேலே வந்து ரொம்ப காலம் இருந்தது ரைட்டு. இந்த காவாலான்னு ஒரு சாங்குங்க வந்து ஜெயிலரில், அதுதான் தமன்னா வாழ்வில் மிகப்பெரிய திருப்புமுனை. ஜெயிலர் படத்தில் கதாநாயகி கிடையாது, ப படம் முழுக்க வரல, ரஜினிக்கு ஜோடி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. காவாலான்னு ஒரு சாங்கு, அந்த சாங்கில் ஒரு ஸ்டெப்பு சோலோவாக ஆடின ஒரு விஷயம் இந்தியா முழுக்க உட உலகம் தாண்டி இன்றைக்கி கிரிக்கெட் பிளேயர்லாம் ஒருத்தர் வந்து காவாலா சாங்கு ஆடிக்கிட்டு இருக்கார், ஆஸ்திரேலியன் பிளேயர். அந்த அளவு கொண்டு போய் சேர்த்ததுன்னா அதுதான். ஏன்னா நீங்கள் பாம்பேயில் இருக்கிற கல்யாண வீடுகளில் பெரிய பெரிய கல்யாண வீடுனா சாதாரண இல்லை, மில்லியனர் இல்லை கோட்டீஸ்வரனுடைய கல்யாண வீடுகளில் இந்த மாதிரி செலிப்ரிட்டிகள் வந்தால் அவங்களுக்கு ஒரு காசு கொடுப்பாங்க. தமன்னாவுக்கு இந்த ஒரு பாட்டுக்கு நீங்கள் டான்ஸ் ஆடுனீங்கன்னா எங்கள் கல்யாண வீட்லேயோ இல்லை பொது அந்த அந்த நிற்கிற ஒரு சுப நிகழ்ச்சியிலேயோ வந்து ஆடினீங்கன்னா ஒரு கோடி ரூபா தரோம் நாங்கள் அப்படின்னு. அதெல்லாம் போய் ஆடிருந்தாங்க. எத்தனை கோடி சம்பாரிச்சாங்கன்னு தெரியல. வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மைசூர் சாண்டல் சோப்புக்கு ஆறு கோடி இருபது லட்ச ரூபா வாங்கியிருக்காங்கன்னா, தமன்னா நினச்சிருந்தா அதே பாம்பேயில் இல்லை இந்தியா முழுக்க நீங்கள் உங்கள் விசேஷத்துக்கு யார் பெரிய பெரிய கோட்டீஸ்வரன் உங்கள் விசேஷத்துக்கு நான் வந்து ஆடுறேங்க அப்படின்னு ஒரு ஆஃபர் ஐம்பது லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லியிருந்தா இன்றைக்கி பெரிய அளவில் நல்லா கட்டியிருக்கலாம். அதை தாண்டி ஓகே, இது என்ன எனக்கு என்னென்னா இது ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு தொகை தான் தமன்னாவை கொடுத்தது. அதெல்லாம் மீறி நம்ம ப்ராடக்ட், ஏன்னா அந்த தொழில்துறை அமைச்சர் சொல்லியிருக்கார் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு மூவாயிரம் கோடி தான் எது மைசூர் சாண்டல் சோப்பு இது வரைக்கும் மூவாயிரம் மூவாயிரம் கோடி வருமானம் ஈற்று கொடுத்துருந்தது. இப்போ நாங்கள் வந்த பிறகு நான் வந்த பிறகு புதுசாக இந்த மிஷின் வாங்கலை, ஒன்று வாங்கலை, அதனுடைய தரத்தை உயர்த்தி அதற்கான கரெக்டான ஒரு மார்க்கெட்டிங் செய்து இப்போ ஐயாயிரம் கோடி நாங்கள் வந்து இதுக்கான வருமானத்தை ஈட்டிருக்கிறோம் பெருமளவில். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரியான விளம்பரம் விளம்பரம் தூதர்கள் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். தமன்னா அது கரெக்டானவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்கும் பொழுது ஐயாயிரம் கோடி வருமானம் உள்ள ஒரு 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 ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் அப்படியே தூக்கி கொடுத்துல ஆறு கோடி ரூபாய் அப்படின்ற ஒரு விஷயம் அது ரெண்டு வருஷத்துக்கு அப்படின்னா இதுக்கு தமன்னா தான் வேணான்னு சொல்லிட்டு போகணும். ஆனால் இங்கே இருக்கிற அந்த கன்னட அமைப்புகள் எல்லாரையும் சொல்லலை வந்து. அவங்களுக்கு என்ன நினச்சிருக்காங்க ஏதுன்னே தெரியல வந்து. அப்போ உங்கள் சோப்பை வந்து உங்கள் ஊர்லேயே விற்றுக்குங்க, கர்நாடகாவை தவிர வேறு எங்கும் கிடைக்காது அப்படின்னு. ஒன்லி கர்நாடகா இல்லை மேட் இன் கர்நாடகா அப்படின்னு போட்டுன்னு விற்றுக்க வேண்டியது தானே வந்து. ஏன் வந்து உலகம் முழுக்க, தமிழ்நாடு முழுக்க, அப்புறம் இந்தியா முழுக்க அதை ஏன் விற்றுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ அவங்க திரும்பினாங்கன்னா என்ன ஆகும்? இப்போ நார்த் இந்தியன் நடிகைன்னு சொல்கிறீங்க நீங்கள் தமன்னாவை, எப்படி ஒரு வட இந்திய நடிகையை பற்றி இது பண்ணலான்னு வட இந்தியா முழுக்க நாங்கள் வந்து இந்த சோப்பு வாங்க மாட்டோம், இதை நிறுத்துங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இதெல்லாம் எந்த மனநிலையில் சொல்கிறாங்கன்னு தெரியல வந்து. இந்த மொழியை தாண்டி இதெல்லாம் யார் என்னன்னு மொழி பற்று வேறுங்க, மொழி பற்று வேற. இதெல்லாம் வந்து என்ன ஒரு ஒரு இதுன்னே தெரியல சுத்தமாக. அதெல்லாம் மீறி தமன்னா மாதிரியான நடிகைகள்லாம் வந்து பூம்னு ஒரே காலகட்டத்தில் வந்தவங்க கிடையாது. உண்மையாக ஒரு பெரிய ஒரு என்ன ஒரு பஞ்சாபை சேர்ந்த பொண்ணு, ஒரு பெரிய இந்த குடும்பம்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு மிடில் கிளாஸு. இந்த இடத்த அடையிறதுக்கு எந்தெந்த போராட்டங்கள்லாம் சினிமாவில் பண்ணியிருக்கணும் தெரியுங்களா? சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இன்டர்வியூவில் கூட தமன்னா ஒரு சமயம் சொல்லியிருப்பாங்க, இப்போ நான் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்னென்னா, ஒரு கேரவனில் நான் வந்து அழுதேன் அப்படின்னு. அது என்னன்னு முழுமையாக சொல்ல, யாருன்னு காரணம் சொல்ல. ஒரு கேரவனில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் என் வாழ்க்கையில் இது வரைக்கும் மறக்கவே முடியாது. என் மனசிற்கு விட்டு நீங்காத ஒரு சம்பவம். அப்போ நான் அந்த மஸ்காராவோ ஏதோ போட்டுக்கிட்டு இருந்தேன், நான் கண்ணில் போட்டுட்டு இருந்ததால் அந்த அழுகையை நான் வந்து வெளிப்படுத்தலை. அப்படி ஒரு மோசமான சம்பவம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இவ்வளோ தூரம் சம்பவத்தை சொன்ன நீங்கள், அதுக்கான காரணம் யார், அதற்கான ஆள் யார், சம்பவம் நடந்த இடம் எதுன்னு சொல்லியிருக்கலாமேன்னு. மேபி இண்டஸ்ட்ரியில் தொடர்ந்து இருக்கணும், அல்லது அந்த சம்பவத்துக்கான காரணமான பெரிய பிக் ஷாட்டாக இருக்கலாம், இல்லை அவரை நம்பி இந்த இந்த தொழிலில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இதெல்லாம் மீறி நீங்கள் நடிகையை தாண்டி ஒரு பொண்ணாக பாருங்களேன் வந்து எவ்வளோ பெரிய வலி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க வந்து. அதனால் வந்து நீங்கள் தமன்னா நடித்தான்னா, இலியானா நடித்தான்னா, உங்கள் ஊர் ராஷ்மிகா மந்தனா நடித்தான்னா, ஆனால் உங்களுடைய ப்ராடக்ட் அன்றைக்கி வந்து அந்த மைசூர் சாண்டலோட சோப் வந்து உலகம் முழுக்க இருக்குன்னா அதுக்கு நீங்கள் பெருமை கொள்கிறத விட்டுட்டு அதுக்கு போய் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிங்கன்னா என்னங்க வந்து இது வேறு தண்ணிக்கு வேறு என்ன பிரச்சனை பண்ண போகிறீங்கன்னு தெரியல. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.